எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது objection handling in life insurance. அதாவது நிறைய ரிஜெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த பிஸ்னஸை எடுத்தா நம்ம ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்றீங்களா, இந்த பிஸ்னஸை எடுக்கிறீங்களான்னு கேட்டாலே No, எனக்கு வேண்டாம் இப்படி சொல்றது தான் பார்க்குறோம். இதை மீறி நம்ம இதை சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற பயத்தினாலேயே இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யாரும் எடுக்கிறது இல்லை. ஏன் அந்த அப்ஜெக்ஷன்ஸ் வருது, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், அது அவ்வளோ ஈஸியான விஷயமா அப்படின்னு கேட்டால் yes, it is possible. அதுக்கு நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் புரிதல் இருக்கணும், நம்மளால பிராண்டிங் பண்ண தெரியணும், எதையும் டிபெண்ட் பண்ணி இல்லாம கரேஜோட ஒரு கான்ஃபிடென்ஸோட நாம் அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரியான அப்ஜெக்ஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், நான் எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பத்தி தான் உங்ககிட்ட டீட்டெயிலாக பேச போறேன். ஸோ wait பண்ணுங்க, ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்துட்டே இருக்கு. பாய், நன்றி.